விவசாயியின் மகனாகிய நான் இந்த அவையில் உறுப்பினராக காரணம் என்னுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் கழக இளைஞரணியின் செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், கலைஞரின் மனசாட்சி அண்ணன் முரசொலி மாறன் அவர்களை வணங்கி எனது கன்னி பேச்சை துவக்குகிறேன். திருக்குறளை திருக்குறளிலிருந்து சர்வசிஷா அபி நமது தமிழ்நாடு தமிழ்நாட்டில் சுமார் முப்பத்தி ஏழாயிரம் கோடி
A few moments later.
Swiss வங்கியில் இந்தியாவின் டெபாசிட் தொகை மாநிலங்களில் வரி விதிப்பு அதி அதிகாரங்களை பறித்துவிட்டது. தமிழ்நாட்டு மக்கள் செலுத்தும் ஜிஎஸ்டி தொகை இந்தியா முழுவதும் பயன்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டுக்கு ஜிஎஸ்டி தொகை சுமார் நூறு ரூபாய் நாங்கள் செலுத்தினால் நீங்கள் திருப்பி கொடுப்பது இருபத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே திருப்பி வழங்கப்படுகிறது. மீதி தொகை அனைத்தும் அனைத்து மாநிலங்களுக்கும் பகிர்ந்து வழங்கப்படுகிறது. ஆனால் அந்த தொகையை முழுவதும் எங்களுக்கு கொடுத்தாலே நாங்கள் ஏழை குடும்பங்களுக்கு சுமார் மூணு லட்சத்தி பத்தாயிரம் மதிப்புள்ள கலைஞரின் கனவு இல்லம் வழங்கப்பட்டு உள்ளது.
நோயன்னு நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
தமிழ்நாடு மிகப்பெரிய வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட போது ஆறாயிரம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் உதவியாக உதவித்தொகை அளித்தார்.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அதே போல மாநிலங்களை கலந்தாலோசிக்காமல் மாநில உரிமைகளை பறிக்கும் வகையில் முத்திரைத்தாள் கட்டணம்
மெல்ல மெல்ல
முத்திரைத்தாள் முத்திரைத்தாள் கட்டணம் குறைக்கப்படும் என்று அறிவிப்பு ஒன்றை செய்து இது வந்து மாநில உரிமைகளை பறிக்கும் செயல். தமிழ்நாட்டில் ஜிஎஸ்டிக்கு இழப்பீடாக இருபது இருபதாயிரம் கோடி ரூபாய் கூட வழங்காத நிலையில் மாநில கடந்த பத்து ஆண்டு ஆண்டு ஆட்சியில் வெறும் ட்ரெய்லர் தான், இனிமேல் தான் முழு படம் இருக்கிறது என்று Modi.
Member, just wait for a minute.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல.
தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி உண்டு, எதிரிகள் இல்லாத ஊரில் வாழக்கூடாது என்று. எதிரி எதிரிகள் இல்லாத ஊரில் வாழலாம், ஆனால் வளர முடியாது.
என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
அதேதான் இந்த நாட்டினுடைய உங்கள் அரசாங்கத்தை காப்பாற்றக்கூடும், ஆனால் நாட்டை காப்பாற்றாது. அரசாங்க அரசாங்கத்தை அதன் போக்கில் நடத்த விடுங்கள். தேர்தலில் உங்களை தோற்கடித்தவர்களை பழிவாங்கும் எண்ணத்தில் இருக்காதீர்கள் என்ற எங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு மு க Stalin அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களின் எச்சரிக்கையை இந்த அரசுக்கு நினைவுபடுத்தி எனது உரையை முடிக்கிறேன்.
Please conclude the speech.